ஓகே தானே?
ஓகே.
அழக்கூடாது, உண்மையா பேசுங்க.
நாத்தனோட ரோல் என்னன்னா அவங்களுடைய குறைகளை பேசுறது தான் நாத்தனோட ரோல்.
இதெல்லாம் பெருமையா? கடமை.
ஆரம்பிக்கலாங்களா?
மாமியார் நாத்தனார் உறவு
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஒத்தையா இருந்தாலே மேனேஜ் பண்றது அவ்வளோ சிரமம்.
அப்படியா சொல்ற?
கண்டிப்பா.
அத நீ மாத்திக்க மாட்டியே. நீ என்ன சொல்ற?
நான் ஆமோதிக்க.
காம்பினேஷனை மருமகள்கள் எப்படி பார்க்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு நீ ஆனா பேச.
ஏ நிஜமா சொல்லுதே.
மண்ட சத்தியமால. இப்ப அவங்கள பாக்குறப்ப எப்படி தோணுது? சேர்ந்து சேர்ந்து ஜோடி ஜோடியா உட்கார்ந்துருக்கிறத பாக்குறப்பவே என்னெல்லாம் மண்டையில ஓடுது?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கடுப்பா இருக்கு.
கடுப்பா இருக்கு. நம்ம எடுத்த உடனே
தெரியல, ஒரு பெரிய காரணம் தான் இருக்கணுமா என்ன?
இனி என்னென்னலாம் நடக்க போதோன்னு தோணுது.
இனி என்னென்னலாம் நடக்க போதோ.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
எங்களை ஒருத்தவங்களை சமாளிக்க அவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
உங்க ஒரு ஆளை சமாளிக்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இது
பெரிய லாடு லபகதாஸ், நீ நினைச்ச உலகத்தையே புரட்டி போட்டுன்னு சுயபுராணம் பண்ணுமா?
தனித்தனியா இருக்கும்போது அவங்க உங்களோட எப்படி இருக்காங்க? சேர்ந்தா என்ன ஆகுது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு.
தனியா இருக்கும்போது எங்க நாத்தனாவோட எனக்கு ஓகேவா தான் இருக்கும்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
கபோதி தான், கபோதி தான்.
எங்க மாமியா கூட சேரும் போது தான் எனக்கு அங்க ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகும்.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க. ஆமா,
அதனால இவங்க பிரிஞ்சிருக்கும் போது எனக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகம்.
ஆமா, நான் சொல்றதை அம்மா கேட்பாங்க, அம்மா சொல்றதை நான் கேட்பேன்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அவங்க உள்ள வந்தா என்ன ஆகும் அப்போ?
அவங்க உள்ள வந்து அப்ப எங்களுக்குள்ள பிரிவினை வரும் இல்லைங்களா?
ஏ எட்டப்பா, என் கூடயே இருந்து ஏன் முதுகுல குத்தியா நீ?
நீங்க ஏன் அவங்கள இன்னும் உங்களாவே வெளியாலாவே பாக்குறீங்க கொஞ்சம்?
தெரியுதுல்ல, ரொம்ப பேசாத.
அதனால அவங்க என்னோட இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அப்போ நான் தூரம் ஆயிடுவேன் இல்லைங்க.
சாவுல புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையில தூக்கு போட்டு சாவு.
எதுவா இருந்தாலும் நான் டிசிஷன் எடுக்கிறேன் பாருங்களேன், அதை வந்து என்னை எடுக்க விடாத.
தாய்க்கிழவி நீளமா பேசாத, மூச்சு வாங்க.
உங்க வீட்டுல நீங்க டெசிஷன் மேக்கிங் இருக்குல்ல, அதை இவங்க எடுத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
ஆனா நியாயப்படி அவங்களுக்கு தானே அந்த அதிகாரம் கொஞ்சம் கூட.
இதுக்கெல்லாம் என்னால ஆன்சரே பண்ண முடியலடா, ரொம்ப டிபிகல்ட்டா.
அது உங்க அம்மா வீடா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு உங்க மருமகள்ல.
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
சே சே, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
அப்ப கிளம்புங்க.
அவங்க ஃபீலிங்ல கேக்குறாங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு பாக்குறேன், அவ்வளவுதான்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஓகே, அதாவது நீங்க உரிமை எதிர்பார்க்கறீங்க, ஆனா கொஞ்சம் அதீதமா இருக்கு அப்படிங்கிறாங்க அவங்க.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
ஆ இருக்கலாம்.
ஆ?
இருக்கலாம்.
இருக்கலாம் இல்ல, இருக்கு. என்ன இருக்கலாம்?
உங்க வசதிக்கு ஏதாவது பேசி ஒண்ணுமில்லாத விஷயத்த பெரிய கலவரமாக்கிறாதீங்க.
நம்மள பத்தி பேசுவாங்க. தனியா இருக்கும்போது எங்க மாமியார் நிஜமாவே என்கிட்ட நல்லபடியா பேசுவாங்க.
இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் குளத்துல காலை நினைச்சிட்டு போலாமா? கண்டிப்பா அத்தை, புண்ணிய காரியம் செய்ய கசக்கு.
அவங்க வந்துட்டு அவங்க ஊருக்கு போய் ரெண்டு நாள் கழிச்சு வரைக்கும் என்கிட்ட நல்லாவே பேச மாட்டாங்க.
ஓ, அந்த வந்துட்டு போன இம்பாக்ட்
ஆ
இருக்கா? இருக்குங்க இருக்குங்க.
வரவங்க போறவங்க அப்படி சொன்னா கூட என் பொண்ணு தான் இருந்தாலும் நான் அதெல்லாம் பெருசா எடுத்து உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அப்ப சொல்றாங்க. ஓ, அந்த நாத்தனார் உங்களுக்கு வீட்டுக்கு வர்றாங்கன்னு செய்தி கேள்விப்பட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
அந்த ஒரு பேய் வருது சொன்னா நமக்கு ஒரு பயம்.
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சாரி.
ஐயோ நம்மள வந்து என்னெல்லாம் போட்டு கொடுப்பாங்களோ, என்ன நடக்குமோ அடி.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, இனிமேல் இந்த வீட்டுல தனியாவே இருக்க கூடாது.
சென்டர் ஆஃப் அட்டென்ஷனா இருப்போம். அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஓரமா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும்.
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
வீட்டில் நடக்கிற பர்சனலாக நான் நிறைய அம்மாட்ட பேசுவோம்.
உங்க வீட்டுல நடக்கிறதையும் பேச வேண்டியிருக்கும்.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டானா?
அப்படி அப்படி பேசாட்டி வரும்போது பிள்ளைங்களை பத்தி பேசுவோம், அபிய பத்தியுமே பேசுவோம் நாங்க.
உனக்கு பொய் சொல்ல வராது, வீணா முயற்சி பண்ணாத.
அபி பத்தியும் பேசுவோம்னு சொல்லல, அப்படி ஒரு சிரிப்பு அங்க. மாமியார் ஏ மாமியார்
சொல்லுங்க.
ஏ மாமியார்
சொக்கா சொல்றியா நீ?
பிள்ளைங்கன்னா அம்மாவும் பிள்ளையும் பலதும் பேசுவோம். மருமக கிட்ட என்ன பேசணுமோ அதை
தான் பேசணும்.
அதான் சரி.
சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க மருமக மகன் பிரிச்சு பார்க்க மாட்டோம், எல்லாம் ஒண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லுவோம்.
இந்த பேச்சுவாக்கில் அதெல்லாம் மறந்து போயிடும், இது இல்லாம ஞாபகம் வச்சுக்கிறது.
மகளுக்கும் அம்மாவுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க சார். அது எல்லா விஷயமும் மருமகிட்ட ஷேர் பண்ண முடியாது இல்லைங்க.
இதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அது ரியாலிட்டி தானே. இப்ப நீங்க உங்க அம்மாட்ட பேசுற எல்லாத்தையும் உங்க மாமியார்ட்ட பேச முடியல.
நீ எந்த அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறியா? யார் நீ?
எந்த ஒரு காரணம் நீ?
எந்த ஒரு காரணம் எங்கள்ட்ட வந்து உங்களுக்கு இருக்கா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல மாமியார் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க, சிரிச்ச முகம், சந்தோஷமான ஆள் மாதிரி இருக்காங்க.
அப்பாடா நம்பிட்டாங்க.
ஆனா நீங்க லைட்டா உள்ள வரையில லேசா பதறுது.
பதட்டமாக இருக்கிறது வைத்துள்ளது, பதட்டமாக இருக்கிறது.
அவங்க வந்து எப்படின்னா பக்கத்து ஏரியா தான், அங்க தண்ணி வரலன்னா கூட இங்கதான் போன் வரும்.
இதுக்கெல்லாம் வயிறு எரியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு வச்சிருக்கேன்டா.
அப்பங்கும் போது என்னடா இது?
நீங்க கவுன்சிலரா இருக்கீங்களா?
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரிஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது. நீதான்
உங்க அப்பா அம்மா கூட தான் கிரிஞ்சு.
பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அவளுக்கு அவளுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணணும்.
பக்கத்துல இருக்காங்க, பாத்துக்கிறீங்க.
இவளும் சின்ன பொண்ணு, அவளும் சின்ன.
உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகுதா இல்லையா? வயசு ஆக ஆக எல்லா கவலைகளையும் கேட்க.
அதை ஏன் சார் கேக்குறீங்க? பிள்ளைய பெத்தவங்க பிய்ய திங்கணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆகி போச்சு சார் என் வாழ்க்கை.
உங்க வீட்டு வேலை இருக்குல்ல, அதை மேக்சிமம் அவங்கள எதையும் பார்க்க விடாம அங்க பாருங்க, கவுன்சிலர் கையை தூக்கிட்டாப்ல.
அண்ணன் கௌரவம் தொங்கி போய் கிடக்கு, நீ தூக்குறியா? மரியாதை இறக்கிறதுல தூங்குறப்ப வெட்டி போய்.
நீங்க மட்டும் வேலை பாப்பீங்களா இல்ல மாமியார் பாப்பாங்களா?
இல்ல, ரெண்டும் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு
பாவம், அவங்களுக்கே வயசாயிட்டு போகுது.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இப்ப அபியுடைய கவலை என்ன? மாமியார் அதிகமாக வேலை பார்க்கிறார்களே என்று வருத்தமா?
அது பரம ரகசியம். அந்த ரகசியம் முடிச்சு அவிழ்க்கப்பட்டவுடன் உங்களுக்கு தான் முதலில் தெரிவிக்கும்.
இல்ல நம்ம வீட்லயே அவ்வளவு வேலை கிடக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்கள வந்து இது பண்றது இல்ல அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு, வேற ஒண்ணும் கிடையாது சார்.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
நீங்களும் உங்க கணவரும் அவங்கள உட்கார வச்சு சந்தோஷமா பாத்துக்கங்க, ஒரு வேலையும் பார்க்க விடாதீங்க.
சிவ என்ன கேட்கணும் நினைக்கிறானோ அதை தான் நீ பேசணும். நீ பேசுறதல்ல இங்க கேட்காது.
ஓகே தானே?
ஓகே.
அழக்கூடாது, உண்மையா பேசுங்க.
அழுகாம என்னம்மா பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற?
மாமியார் தான் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுகிட்ட நிறைய போட்டு கொடுப்பாங்க.
என்ன மிரட்டுற? ஏய், போட்டு கொடுத்துறியா? போட்டு கொடுத்துருவியா? போட்டு கொடுத்து
ஒண்ணு இல்லைங்க சார். இருக்க வீட்டுல நடக்கிறத வந்து பொண்ணுகிட்ட தானே சார் ஷேரிங் பண்ண முடியும்.
தானே உலக வழக்கம்.
சின்ன எக்ஸாம்பிள் சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம் சார், பொண்ணு மருமக எல்லாம் ஒண்ணா போறோம்.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லை.
இந்த மாதிரி பெரிய இடமா நல்லா கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணின்னு வந்தா பொண்ணு என் பொண்ணு சொல் பேச்சு கேட்கும்.
நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
அவங்க உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அம்மா இந்த ட்ரெஸ் போட்டோமா எந்த ட்ரெஸ் போட்டோம், அப்ப எனக்கு என்ன இருக்காங்க?
உங்க பொண்ணு யார் பேச்சு கேட்கும்?
என் பேச்சு கேட்கும்.
அப்ப அவங்க யார் பேச்சு கேட்பாங்க?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது. அப்படின்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் சும்மா பேசிக்கட்டும், இங்க இருந்து நீங்க டப்பிங் பண்ணுங்க.
டப்பிங்ல வேற ஆளை புடிச்சு நீ மெல்றதுக்கு தகுந்த மாதிரி அவனை பேச வச்சிடற.
நல்ல டெக்னிக் ஆகுதா?
என்ன பண்றா அந்த கிறுக்கி? இன்னும் எந்திரிக்கல தானே?
பரவாயில்லையே, நான் நினைச்ச மாதிரி நீ இருக்கியே.
நீ நினைச்சியா?
சரி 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 விடு.
எங்க அந்த கிறுக்கனும் தூங்கிருப்பான், அவன் எதுவும் சொல்லியிருக்க மாட்டான், அதான் அவளும் தூங்குறா.
கிட்டத்தட்ட என்னன்னே தெரியலமா, கோயில் மணி மாதிரி எல்லாரும் நம்மள தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
இல்லைண்ணா,
பண்ணுவா பண்ணுவா ஒவ்வொரு வேலையும் தடவி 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 ஒரு மணி நேரம் பண்ணுவா.
சார், என் நடிப்பு எப்படி சார் இருந்துச்சு? Worst performance, I don't like it.
பாவம் சிந்தியா கடைக்கெல்லாம் வெளியில எல்லாம் போயிட்டு வரா, ஓடிட்டே இருக்கா, அவளுக்கு ரெஸ்டே இல்லை கொஞ்சம் கூட.
கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அவளை வீட்டுல வச்சு பாத்துக்கணும்.
ஏமா அவங்களே சொல்லிட்டாங்க அப்படிலாம் பேச மாட்டோம்னு.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
நாத்தனோட ரோல் என்னன்னா அவங்களுடைய குறைகளை பேசுறது தான் நாத்தனோட ரோல்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இதெல்லாம் பெருமையா? கடமை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும். பண்ணாம இருந்தீங்கன்னா அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. வீடியோலாம் அப்புறம் எப்படி?